அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு பார்த்துக்கிட்டு இருக்கோம். குடியரசுத் தலைவர் நேற்று பார்த்துட்டோம். இன்றைக்கி துணை குடியரசுத் தலைவரை பற்றி பார்க்கலாம். ஆர்டிகல் 63லேருந்து 73 வரைக்கும் துணை குடியரசுத் தலைவரை பற்றி பேசுது. இப்போ துணை குடியரசுத் தலைவராக இருக்கவர் ஜெகதீப் தன்கர். சரிங்களா? அவர் முன்னாள் மேற்கு வங்க ஆளுநராகவும் இருந்திருக்கார். சரியா? பார்க்கலாமா? துணை குடியரசுத் தலைவர் விதி 63லேருந்து 73 வரைக்கும். ஆர்டிகல் 63 என்ன சொல்லுதுன்னா, நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவி துணை குடியரசுத் தலைவர் பதவின்னு சொல்லுது. ஓகேவா? நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவி எது? குடியரசுத் தலைவர் பதவி. அப்போ ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர். ஆர்டிகல் 64 மாநிலங்களவையின் தலைவர். ஓகேவா? பதவி வழியில் அவர் மாநிலங்களவையின் தலைவராக தான் இருப்பார். அதாவது ராஜ்யசபான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தலைவராக இருப்பார். ஆர்டிகல் 65 துணை குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட நாள் குடியரசுத் தலைவராக செயல்படுவார். ஓகேவா? உடல் நலம், விடுப்பு, வெளிநாடு செல்லுதல் அல்லது மறைவு. ஓகேவா? இந்த மாதிரி டைமில் துணை குடியரசுத் தலைவர் தான் குடியரசுத் தலைவராக செயல்படுவார். 6 மாத காலம் இவர் அந்த பதவியில் இருக்கலாம். சரிங்களா? 6 மாதத்துக்கு மேலே தேர்தல், 6 மாதத்துக்கு மேலே துணை குடியரசுத் தலைவரை குடியரசுத் தலைவராக தொடர முடியாது, தேர்தல் தான் வைக்கணும். 1969 முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவராக இருந்த ஜாகிர் ஹுசைன் பதவியில் இருக்கும்போது மறைந்த முதல் குடியரசுத் தலைவரும் அவர்தான். அவர் பதவியில் இருக்கும்போது இறந்ததால் அப்போதைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த வி.வி. கிரி வந்து தற்காலிக குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டார். ஆனால் பொறுப்பேற்றுக்கிட்டு உடனே அவரும் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு போட்டியிட போகிறதால அவரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு தேர்தலுக்கு போயிட்டார். ஆனால் 2 பதவியும் காலியாக இருந்த சமயத்தில் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வந்து குடியரசுத் தலைவர் பொறுப்புக்கு வருவார். அந்த டைமில் வந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா இதயத்துல்லா அவர்கள். சரிங்களா? அவர் அதாவது துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது குடியரசுத் தலைவருக்கான சம்பளமும் படியும் அவர் கொடுப்பாங்க. ஓகேவா? 6 மாதத்துக்கு அப்புறம் அவர் துணை குடியரசுத் தலைவராக வந்தோடனே துணை குடியரசுத் தலைவருக்கு உண்டான சம்பளமும் படிகளும் தான் கிடைக்கும். சரிங்களா? விதி 66 துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் மற்றும் தகுதி. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவருக்கு 35 வயது இருக்கணும். ஊதியம் பெறும் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது. சரிங்களா? எங்கேயும் கடன் வாங்கிட்டு ஏமாற்றிருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறது தான். சரிங்களா? இவர் மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும் சொல்கிறாங்க. அதோட தலைவராக தானே அவர் அப்பாயிண்ட் ஆகிறாரு.
66ல் 1 என்ன சொன்னால் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தான் தேர்வு செய்யப்படுறாரு, மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் மூலமாக. குடியரசுத் தலைவருக்கு நியமன உறுப்பினர்கள் ஓட்டு போட முடியாது. ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நியமன உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு ஓட்டு போட முடியாது. அதுவும் இல்லாமல் எல்லா மாநில எம்எல்ஏவும் குடியரசுத் தலைவருக்கு ஓட்டு போடலாம். ஆனால் துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து எம்எல்ஏக்கெல்லாம் ஓட்டு போடுறது கிடையாது. ஓகேவா? ஒன்லி எம்பி மட்டும்தான், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுவாங்க. சரிங்களா? அடுத்து ஆர்டிகல் 67, பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆர்டிகல் 68, காலி பணியிடத்தை நிரப்புதல். ஓகேவா? 5 வருஷத்துக்கு முடியும் முன்னரே பதவி நீக்கம், விலகல் அல்லது இறத்தல் போன்ற காரணங்களுக்காக அவருடைய பதவி முடிவுக்கு வரலாம். பதவி முடிக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுது ஆர்டிகல் எது? 68. பதவி பிரமாணம் 69. 69 என்ன சொல்லுது? பதவி பிரமாணத்தை பற்றி சொல்லுது. பதவி பிரமாணம் குடியரசுத் தலைவர் தான் செஞ்சு வைப்பார். குடியரசுத் தலைவர் செஞ்சு வைக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தால் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். சரியா? இது 69. 70, தற்செயல் நேர்வுகளில் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பணியை மேற்கொள்வார். அதாவது அதீத வேலையை இருக்கும் பொழுது அல்லது உள்நாட்டிலேயே ஏதோ ஒரு வேலையாக, அவசர வேலையாக அவர் பார்வையிட செல்லும் பொழுது முக்கியமான வேலை ஏதேனும் இருப்பின் அதை துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் செயல்படுத்துவார். ஓகேவா? அதுதான் 70 சொல்லுது. ஆர்டிகல் 71, தேர்தல் சர்ச்சை உச்சநீதிமன்றம் செல்லணும். ஓகேவா? 71, இந்த தேர்தல் சர்ச்சை நடக்குதுல்ல, இந்த குடியரசுத் தலைவர் தேர்தல்னு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏஸ் எல்லாருமே ஓட்டு போடுறதால அதில் எதுவுமே பண்ண முடியாதுங்க. பட் ஆனால் துணை குடியரசுத் தலைவர்னு வரும்போது ஆளுங்கட்சி, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அந்த கட்சி கண்டிப்பாக அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற ஒரு சொல்லாடல்கள் இருந்துட்டு தான் இருக்குது. துணை குடியரசுத் தலைவரில் சில முரண்பாடுகள் இருக்கிறதா இருக்குது, ஆனால் எந்த அதிகாரப்பூர்வமான இதுவும் கிடையாது. ஓகேவா? அதனால் அதாவது ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்கள் உச்சநீதிமன்றம் தான் போகணும் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் தான் 71. சரிங்களா? 72, குடியரசுத் தலைவரின் பொது மன்னிப்பு. ஓகேவா? குடியரசுத் தலைவர் பொது மன்னிப்பு நம்ம குடியரசுத் தலைவர்லேயே அதை பார்த்துருப்போம். ஆனால் துணை குடியரசுத் தலைவருக்குள்ள அந்த ஆர்டிக்கிளுக்குள்ளே இந்த இது வந்திருக்கு. சரிங்களா? 73, நிர்வாக அதிகாரங்களை நீட்டித்தல்.
சரியா? ஒரு சில நிர்வாகங்கள் இருக்கு இல்லையா, அரசு துறைகள், ஏதாவது அப்பாயின்மெண்ட்ஸ் போடுறோம் இல்லையா, அதெல்லாம் சில காலதாமதங்கள் நடக்கலாம். CBI director, ED directors, CAG directors இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, சில தவிர்க்க முடியாத காரணங்களால் பதவி நீட்டிப்பு செய்ய வேண்டிய கால சூழ்நிலைகள் உருவாகும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட தலைவர் வந்து அவருடைய பதவி காலம் முடிஞ்சும் நீட்டிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது உச்சநீதிமன்றத்தில் கேஸ் கூட வந்தது. அதை பற்றி நிறைய விவாதங்கள் ரீசெண்டாக நியூஸில் பார்த்துருப்பீங்க. சரியா? அந்த மாதிரி விஷயத்தை துணை குடியரசுத் தலைவர் அதை ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் குடியரசுத் தலைவர் தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுவார். சரிங்களா? மக்களவை ஒப்புதலுடன் மாநிலங்களவையில் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் துணை குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து நீக்கலாம். இத்தகைய தீர்மானம் கொண்டு வர குறைந்தபட்சம் 14 நாட்களுக்கு முன்னரே துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும். சரியா? மக்களவையோட ஒப்புதல் வாங்கணும். ஆனால் மாநிலங்களவை தான் பெரும்பான்மை பெறணும். ஏன்னா மாநிலங்களவைக்கு தான் அவர் தலைவர். ஆனால் மக்களவையோட ஒப்புதலும் வேணும். சரிங்களா? 14 நாளுக்கு முன்னாடியே அவருக்கு லெட்டர் கொடுக்கணும். சரியா? இதுவும் அரசியலமைப்பை மீறும் பட்சத்தில் கொடுக்கப்பட வேண்டியவை தான். துணை குடியரசுத் தலைவருடைய ஒரு முக்கியமான அதிகாரமாக இது பார்க்கப்படுது. முடிவு வாக்கு, கேஸ்டிங் ஓட் அப்படின்னு சொல்லுவாங்க. மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 100இன் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிக்கலாம். இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கிறது. சரியா? இப்போ இதை ஒரு சட்ட மசோதா நிறைவேற்றணும். நிறைவேற்றத்துக்கு மக்களவையும் மாநிலங்களவையும் சேர்ந்து ஒப்புதல் கொடுத்தாதான் அது சட்டமாக மாறும். சரிங்களா? மாநிலங்களவையில் தீர்மானம் நிறைவேற்றி மக்களவைக்கு வரும்பொழுது இங்கே ரெண்டும் சமமாக வேணும்னு ஓட்டும் வேணான்ற ஓட்டும் சமமாக இருக்கிற பட்சத்தில் தான் இந்த கேஸ்டிங் ஓட்டு வந்து வரும். இந்த கேஸ்டிங் ஓட்டோட பவர் முழுக்க முழுக்க மாநிலங்களவையின் தலைவர், அதாவது துணை குடியரசுத் தலைவரிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஆகையால் அவர் இந்த விருப்புரிமையை அதிகாரத்தை சட்ட மசோதாவுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ வாக்களிக்கலாம். அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை கிடையாது. அவர் எதிராகவும் போடலாம், ஆதரவாகவும் போடலாம். மோஸ்ட்லி ஆதரவாக தான் செயல்படுவாங்க. சரியா? அது எல்லா நேரத்துலையும் அப்படி தான் நடக்கும். ஆளுங்கட்சி தானே உட்கார வைக்கிறாங்க, அவங்களுக்கு அப்போசிஷனாக எப்படி அவங்க சொல்ல முடியும் இல்லையா? இது நம்ம துணை குடியரசுத் தலைவருக்கு இருக்க ஒரு அட்வான்டேஜாக பார்க்கலாம். பெரிய அட்வான்டேஜ் இதெல்லாம். இல்லை ரேராக தான் நடக்கும். முதல் துணை குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கிறவர் ஜெகதீப் தன்கர்னும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடைசி ஒரு ஜெகதீப் தன்கருக்கு முன்னாடி இருந்த ஒரு 2 துணை குடியரசுத் தலைவர்கள் பேரை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.